வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024. tamilnadu டில் இருக்க 39 தொகுதிகளில் 10வதாக இருக்கிற தருமபுரி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். தருமபுரி மக்களவை தொகுதியில் பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மேட்டூர்னு 6 மக்களவை தொகுதிகள் இருக்குது. தருமபுரி தொகுதி வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் 7,64,878 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,47,678 பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் 176 பேரும் இருக்காங்க. தருமபுரி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 14,12,732. தருமபுரி தொகுதியோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். தருமபுரி தொகுதியில் மொத்தமாக 24 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 8 வேட்பாளர்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. மீதமுள்ள 16 பேர் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இதில் நாம் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். AIADMK கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த அசோகன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயா அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த சௌமியா அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த மணி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஆர் அசோகன் அவர்கள். இவர் தருமபுரியில் இருக்கிற அன்னசாகரம் அப்படின்ற ஊரில் வசித்து வர்றார். இவர் ஒரு மருத்துவர். இவருக்கு மருத்துவத்திலேருந்து தான் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா MBBS மற்றும் MS முடிச்சிருக்காரு. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற அபிநயா பொன்னிவளவன் அவர்கள். இவங்க விழுப்புரம் மாவட்டம் பில்லூர் அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க முதுகலை மருத்துவ மேல்நிலை படிப்பு மாணவி. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோம்னா BHMS மற்றும் MD முடிச்சிருக்காங்க. அடுத்ததா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற சௌமியா anbumani அவர்கள். இவங்க சென்னையில் இருக்கிற டி நகரில் வசித்து வராங்க. இவங்க விவசாயம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வணிகம்லேருந்தும் இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோம்னா BA, MA, PhD முடிச்சிருக்காங்க. கடைசியாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற ஆ மணி அவர்கள். இவர் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம்ல வசித்து வராங்க. இவர் ஒரு வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோம்னா பிகாம் மற்றும் பேச்சுலர் ஆஃப் லா முடிச்சிருக்காரு. இந்த 4 கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற ஆர் ஹரி அவர்கள், கனசங்கம் பார்ட்டி ஆஃப் இந்தியா சார்பாக போட்டியிடுற இளையராணி அவர்கள், தேசிய மக்கள் கழகம் சார்பாக போட்டியிடுற கே தங்கவேலு அவர்கள், தமிழர் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற பார்த்தசாரதி அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் 16 சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் தருமபுரி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 45% வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றது. 41% வாக்குகள் பெற்று பாமக இரண்டாவது இடத்துலையும், 4% வாக்குகள் பெற்று ஒரு சுயேட்சை வேட்பாளர் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. 2014 தேர்தலில் 42% வாக்குகளோட பாமக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. 35% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 16% வாக்குகளோட திமுக மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. 2009 தேர்தலில் திமுக 47% வாக்குகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 29% வாக்குகளோட பாமக இரண்டாவது இடத்தையும், 16% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. 2004 தேர்தலில் பாமக 56% வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 25% வாக்குகளோட பாஜக இரண்டாவது இடத்துலையும், 8.9% வாக்குகளோட ஐக்கிய ஜனதா தளம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. 1999 தேர்தலில் பாமக 47% வாக்குகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 44% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், 3% வாக்குகளோட தமிழ் மாநில congress மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. 1998 தேர்தலில் பாமக 55% வாக்குகளோட முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. 39% வாக்குகளோட தமிழ் மாநில congress இரண்டாவது இடத்துலையும், 2% வாக்குகளோட சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் தருமபுரி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட ஓட்டு இவங்கள யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரமாக முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சிடுங்க. அப்புறம் மறக்காமல் தருமபுரி தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.